ஆறாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி எங்களால் தமிழரசு கட்சியினால் கைப்பற்றப்பட்டது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மன்மத நெறிப்பற்றி பிரதேச சபையிலே நாங்கள் இந்த பிரதேச சபையை கைப்பற்றியது பின்பு பாரிய பிரச்சனைகள் இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாங்கள் நிவர்த்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளரிடம் ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள். இந்த இந்த அழகான இந்த நிகழ்வை நடத்துவதற்கு உண்மையிலே ஒரு பிரதேச சபையின் செயலாளர் இல்லாத ஒரு துப்பாக்கி நிலையில தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சோம். எங்களுக்கு உங்களிடம் கேட்ட ஒரு வேண்டுகோள் ஒன்று, எங்களுக்கு எங்களுடைய பிரதேச சபையின் செயலாளர் வெளிநாடு சென்றிருக்கிறாங்க. இருபது நாட்கள் அவர் வெளிநாடு சென்றிருக்கிறார். அந்த இருபது நாட்களுக்கும் எங்களுடைய தேவைகள் கணக்கு இருக்கிறது. அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எங்களுக்கு உடனடியாக அதற்குரிய ஒரு நபரை நியமித்து தர வேண்டும். நேற்றைக்கு முன்தினமும் எங்களுடைய கௌரவ மாகாண சபையின் ஆளுநரோடு உரையாற்றினது பொழுது அவருடைய திங்கட்கிழமை உடனடியாக ஒரு செயலாளரை நியமித்து தருவதாக எங்கள் உறுதிமொழி தந்திருக்கிறார். அதை உடனடியாக எங்களுக்கு நிவர்த்தி செஞ்சு தர வேண்டும். இந்த பிரதேச சபையை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு செயலாளர் வேணும். அந்த செயலாளரோடு நாங்களும் சேர்ந்து இந்த பிரதேச சபை ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்திலே இல்லாமல் இலங்கையிலே ஒரு முதலாவது பிரதேச சபையாக கொண்டு வரணும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். கட்சி பேதம் இல்லாமல் இனிவரும் காலங்களில் நாங்கள் சேர்ந்து எங்களுடைய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி செய்வோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த பிரதேச சபையில் முன்னெடுக்கக்கூடிய விடயங்கள் அனைத்தையும் நாங்கள் ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மன்மத நெறியை பற்றி உங்களுக்கு தெரியும். எங்களுடைய மக்கள் பட்ட துன்பங்கள் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக களையெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதில் முதலாவது இந்த நுண்கடன் நுண்கடன் என்கின்ற திட்டத்தை நாங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு தெரியும். இப்போ நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது வீதங்களை கொண்டுதான் இந்த நுண்கடன்கள் ஒவ்வொரு மக்களிடமும் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய ஒரு லட்சம் ரூபாய் லோனை கொடுத்தா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருடத்துக்கு அளவு விடுறாங்க. உண்மையிலேயே எங்களுக்கு மத்திய வங்கி மத்திய வங்கியின் நிதி கொள்கைக்கு அடிப்படையில் மத்திய வங்கியின் ஆளுநர் அவர்கள் அவர்கள் கையொப்பம் விட்டு மூன்று நாளுக்கு முந்தைய எங்களுடைய பிரதேச சபைக்கு நாங்கள் அனுப்பிய கடிதத்துக்கு மாறாக உடனடியாக எங்களுக்கு ஒரு பதினொன்று அனுப்பியிருந்தார். அந்த பதிலுக்கு ஏற்றவாறு எங்களுடைய நடவடிக்கை சரியான முறையில் நடக்கும். அதுக்காகத்தான் நேற்றைக்கு முன்தினம் நாங்கள் எங்களோட ரேட் லைசன்ஸ், எங்களுடைய வியாபார சான்றிதழ்கள் இல்லாத அனைத்து கடைகளும் மூடப்படும். சட்ட ரீதியாக இந்த அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், எதாக இருந்தாலும் சரியான முறையில் சட்டங்கள் சரியான முறையில் வழி நடத்தப்படும். இதுகளை ஒவ்வொன்றை கொண்டு வந்து செல்லும் பொழுது ஒரு சில சில ஆட்கள் எங்களுக்கு மோப்புத்தகத்தில் பிழையான வழியில எங்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருப்பார்கள். நாங்கள் அதற்கு எந்தவித கணக்கும் எடுக்காமல் எங்களுடைய பாதையில் நாங்கள் நேராக செல்வோம். இந்த நுண்கடன் என்பது எப்போதும் நாங்கள் எங்களுடைய பிரதேச உறுப்பினர் அனைவரும் ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். இருபத்தி நாலு வீதம் ஒரு வருடத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபா லோன் கொடுத்தா இரண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் எங்களுடைய வட்டி வீதம். அது எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் எங்களுடைய மூணாவது கூட்டத்தொடரில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். அதை மீறி எந்த நுண்கடனாக இருந்தாலும் சரி, அவர்கள் மத்திய வங்கியிலே பதிவு செய்யப்பட்டாலும் இந்த பிரதேச சபையின் சட்டங்கள் உங்களுக்கு கலவருக்கு தெரியாது. எல்லா பேரும் நினைக்கிறது பிரதேச சபை என்றால் குப்பல்றது, லைட்டை போடுறது, காண வழியாக்குற, அவர்களுக்கு குடிநீர் வசதி வழங்குறது, அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் பிரதேச சபை செயலாளர்களும் ஊழியர்களும் எந்த நாளும் முன்னெடுப்புக்கிற விடயம். அதற்கு அப்பால் இந்த பிரதேச சபையிலே எங்களுக்கு தெரியும், எங்களால் செய்ய முடியாத வேலைகளையும் நாங்கள் ஒவ்வொரு முறையும் கூட்டத்தொடரில் நாங்கள் அதுக்குரிய என்னென்ன தேவைகளை ஏகமனதாக நாங்கள் தீர்மானங்களை எடுத்து நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம். அதற்கு இரண்டாவது கட்டமாக நாங்கள் இந்த கல்வி, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கல்வி இலவச கல்வி நிறுவனங்கள் இந்த கழு மன்மேத நெறியை பற்றிலே நாங்கள் வருகின்ற கிழமை எல்லா தொண்ணூற்றி ஐந்து வீத விடயங்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது சும்மா ஒரு நாலு ஒரு தகரக்கோட்டிலையும் ஒரு பைக் போட்டையும் வச்சா ஐயாயிரம் ரூபா அவங்களுக்கு அட்மிஷன் ஃபீஸ் ஒரு மணித்தியாலத்துக்கு எழுநூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு தனியார் கல்வியிலும் வாங்கப்படுது. அதை நாங்கள் எதிர்த்து நான் தனியாக நின்று தான் அது போராடினா பாரிய விமர்சனங்கள் வந்தது. அந்த விமர்சனங்கள் எல்லாம் ஒரு சில கல்வி வியாபாரிகள், சில ஆசிரியர்கள், முழுவதும் இல்லை, ஒரு சில இரண்டு மூன்று கல்வி வியாபாரிகளால் தான் அதுகளுக்கு பிழையான முறையில் வழிநடத்தப்பட்டது. நாங்கள் இப்போ கொண்டு வந்த திட்டம் எங்களுடைய பிரதேச சபையினால் எடுக்கப்பட்ட தீர்மானம் பயோ, அதாவது ஏஎல் கிளாஸ் ஒன்றரை மணித்தியாலத்துக்கு நூறு ரூபாய் வருகின்ற திங்கள் கிழமையில இருந்து இது நடைமுறையாக்கப்படும். அவர்களுக்கு எழுத்து மூலமாக நாங்கள் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். இதை மீறி ஒரு ஒன்றரை மணித்தியாலத்துக்கு பயோ கிளாஸுக்கு நூறு ரூபாய் வாங்க வேண்டும். ஓஎல்ல இருந்து ஐந்தாம் ஆண்டு வரையும் ஒரு மணித்தியாலத்துக்கு ஐம்பது ரூபாய் வாங்கணும். எந்த விட முன் பணமோ ஒன்றுமே வாங்க முடியாது. ஆகக்கூடியது இந்த பயோ கிளாஸுக்காக அட்மிஷன் ஃபீஸ் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வாங்க முடியும். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு தெரியும், ஏற்க இப்ப இரண்டு நாட்களுக்கு முந்தி என்ன நடந்ததோ, இந்த லைசன்ஸ் இல்லாமல் எப்படி பூட்டப்பட்டதோ அனைத்து கல்வி நிறுவனங்களும் பூட்டப்படும். எங்களுடைய நடைமுறைகள் அனைத்து சரியான முறையில் அதை பின்பற்ற வேண்டும். இதற்கு என்ன என்ன பிரதிபலம் வந்தாலும் சரி, என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, நான் எங்களுடைய எங்களுடைய கூட்டத்தோட நாலாவது கூட்டத்தோட இல்லை, எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்துதான் ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். இந்த வேட் லைசன்ஸ் அனைவருக்கும் நாங்கள் உண்மையாக சுகாதார எங்களுடைய எம்ஓ ஊடாக இந்த கல்வி நிலையம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களோடு நாங்கள் ஆலோசனையை கேட்டிருந்தோம். எல்லா கல்வி தனியார் கல்வி நிலையங்களின் ஊடாக அறிக்கை ஒன்றை சம சமர்ப்பித்திருந்தால் அதிலே பல குறைபாடுகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், உண்மையில மூன்று அடி மூன்று அடி மூன்றுக்கு மூன்றுல தான் ஒரு மாணவர் சரியான முறையில கல்வி கற்க வேண்டும். ஒரு ஆள் அவர் இப்படி எழுதக்கூடாது, கை மற்றவர்கள் படக்கூடாது. இதுதான் சேக்குலர் சொல்லுது. கிட்டத்தட்ட பத்து அடி கொண்டு ஒரு ஃபேன் போடணும், வெளிச்சங்கள் வரணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பார்க் ஒன்று இருக்கணும், அவங்களுக்கு ஒரு சிட்டிங் ரூம் ஒன்று இருக்கணும். அவங்க இருந்து ஒவ்வொரு அவங்க ஆண்கள் பெண்கள் இரு இரு பாலார்கள் அங்கே பாடசாலையில தனியார் கல்வியில பயிலும் பொழுது குறைஞ்ச நாற்பது பேருக்கு ஒரு டொய்லெட் இருக்கணும். அதில் இங்கே ஒரு இடத்துல ஆயிரத்தி இருநூறு பேர் படிக்காங்க, ஆயிரத்தி நூறு இரண்டு டொய்லெட் தான் இருக்குது. நாங்கள் எங்கட எங்கட கொள்கைக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்கிற இந்த எங்களுடைய நடைமுறையை நடைமுறைப்படுத்தாத அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் நாங்கள் சேக்குலர் அடிப்படையில் போக வேண்டும். போனால் தெரியும், ஆயிரம் பிள்ளைகள் நாற்பது டொய்லெட் கட்டணும். இப்போ ஒரு டொய்லெட் கட்டுறோன்னா மூன்று லட்சம் வேணும், ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா வேணும். அவங்க கல்வியை நடைமுறைப்படுத்துறது கீழே கொங்குட்டு அடிக்கணும். நாங்களும் சில சில விட்டு கொடுப்பதோடு எங்களுடைய மண்மேத நெறி பற்றிலே இந்த மாணவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக நாங்கள் ஏகமனதாக உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது கூட்டத்தொடரில் ஒரு எங்களுடைய மன்மத நெறி பள்ளியில் கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. சின்ன சின்ன கல சின்ன சின்ன பிரச்சனைகளால் எங்களுடைய கட்சியின் சில பேர் வெளிநடப்பு செய்தார்கள். எங்களுடைய தமிழரசு கட்சி அனைத்து உறுப்பினர்களும் எங்களுக்கு இந்த இந்த ஆட்சியை கொண்டு வரதுக்கு உரு உறுதுணையாக இருந்த இரண்டு ஒன்றோ வினோதினி அக்கா, அந்த கேமச்சந்திரன் அவர்களை வைத்து நாங்கள் என்னுடைய வைத்து நாங்கள் எடுக்கப்பட்ட தீர்மானம் மன்மேத நெறிப்பள்ளி இருக்கிற அனைத்து பாடசாலைகளையும் இரண்டு மணியில இருந்து ஆறு மணி மட்டும் எங்களுடைய சக்தி ஊடாக நாங்கள் எழுத்து மூலம் ஆவணத்தை சமர்ப்பித்து நாங்கள் இப்போ எங்களோட கைக்குள்ள எடுத்துட்டோம். ரெண்டு மணியில இருந்து ஆறு மணி மட்டும் ஒவ்வொரு பாடசாலை ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒவ்வொரு பாடசாலைகளிலேயும் உங்களுக்கு எந்தவித முன் கொடுப்பனவும் இல்லை, எந்தவித கொடுப்பனவும் இல்லாமல் ஒரு பணமும் அறவீடுகள் ஒன்றும் இல்லாமல் அந்தந்த மாணவர்கள் எந்த ஆசிரியர்களை கேட்கிறார்களோ சிறந்த ஆசிரியர்களை வைத்து அந்த பாடநெறி இந்த வருகின்ற கிழமை கிட்டத்தட்ட இருபது இருபதாயிரம் மாணவர்களுக்கு நாங்கள் அந்த எங்களோட மண்மனித நெறிப்பதி பிரதேச சபையின் ஊடாகவும் என்னோடு சேர்ந்து பணியாற்றுகின்ற வெளிநாட்டு என்னுடைய உறவுகளூடாகவும் அதை இந்த வருகின்ற கிழமை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எனக்கு செய்ய வேண்டிய இந்த மன்மத நெறிப்பள்ளி இருக்கிற ஆசிரியர்கள் எனக்கு செய்ய வேண்டும்.
ஆசிரியர்கள் அனைவரும் என்னோடு சேர வேண்டும். பணம் இந்த பேப்பருக்காக நம்ம ஆசைப்படாமல் எங்களுடைய பிள்ளைகளை முன்னேற்றுவதற்காக எனக்கு உறுதுணையாக இந்த ஆசிரியர்கள் வர வேண்டும். உங்களுக்கு ஒரு கொடுப்பனவை நாங்கள் தான். அதுக்காண்டி பெரிய ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நான் கேட்க வேணாம். உங்களுடைய மாணவர்கள், நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் என்று இந்த ஆசை நான் திரும்ப சொல்கிறேன், கட்சி பேதங்கள் ஒன்றுமே இல்லை. எனக்கு தேவை இந்த மன்மத நெறி பற்றில இந்த முறை பத்து பேர் டாக்டர் வருகின்ற வருடம் ஒரு ஐம்பது பேர் போகணும். அவங்களுக்கு தேவை பொருளாதாரங்கள் அனைத்தும் சீராக சிறப்பாக செய்து தரப்படும். அது பிரதேச சபையும் சேர்ந்து எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் சேர்ந்து எங்களுடைய ஆசிரியர்கள் அனைவரும் என்னோடு சேர வேண்டும். நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கல, உங்களுக்கு அதுக்குரிய பணமும் தான். அது அதற்கு அப்பால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கேட்கின்ற விரிவுரையாளர்களை வைத்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஓஎல் ஏஎல் எல்லா மாணவர்களுக்காகவும் அவங்களுக்கான நிறைய நிறையாற்றலுக்குரிய செமினார் செய்வதற்கு அதையும் கொண்டு வந்துடும். ஒரு ரூபாய் பணமே இல்லை. அனைத்தும் சரியான முறையில இந்த பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றியதுக்கு பிறகு பிரதேச சபையில இதெல்லாம் செய்யலாம் என்கின்ற எல்லாத்தையும் இங்கே இருந்து இதெல்லாம் முடித்து இந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் கொடுத்து ஒரு கல்வியோடு சேர்ந்து எங்களுடைய பிரதேச சபையால் இன்னும் செய்ய கூடுதலான நடைமுறைகள் திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. அனைத்தும் சரியான முறையில் அதுக்கு உதவி செய்ய வேண்டும். எங்களுடைய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எங்களுடைய சிஎல்சி ஊடாக அனைத்தையும் நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. எல்லாத்தையும் கட்சி பேதம் இல்லா என்று எல்லா ஊருக்கும் அனைத்து அபிவிருத்திகளும் செய்யப்படும். இப்பொழுது மகளூரில் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய் ஒன்பது மில்லியன் ரூபாயில வீதி ஒன்று பழைய பேக்கரி வீதி செய்ய போகிறோம். அதுக்கு முன்பாக அவர்களுடைய பாடசாலை மைதானம் இருபது லட்சம் ரூபாய் செய்கிறோம். இப்போ ஏழு தசம் அஞ்சு மில்லியன் சாரி எழுப ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரயிலை ஒன்று செய்து முடிச்சிட்டான். இது இப்போ அவங்களுக்குரிய இந்த மன்மத நெறி இருக்கிற அனைத்து மணல் வீதிகளும் வருகின்ற கிழமையிலே ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய கௌரவ தவிசாளர் வெல்லாவெளியில் இருக்கிற மதிமேனனோடு நாங்கள் தொடர்பு கொண்டோம். இதை அவருடைய கிரவல் பேமெண்டை தந்து கிரவலுக்கும் ஐயாயிரம் ரூபாய் தான் அவர்களோட கிரவல். இப்போ போகுது பொழுது பதினெட்டாயிரம் ரூபாய் போகுது. நாங்கள் ஐயாயிரம் ரூபாயோட சேர்ந்து இந்த கிரவலை அனைத்து வீதிகளையும் நாங்கள் புனரமைப்போம். இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு ஊரிலையும் என்னென்ன குறைபாடு இருக்குதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவதை நன்றி, வணக்கம்.